இது எல்லாமே கம்ப்ளீட்லி ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் தான். ஃபேக்ட்ரி அவுட்லெட்ஸ்லையோ அந்த மாதிரி எதுலையோ செய்யறதில்ல. என்னோட அம்மா, கிராண்ட்மா அவங்க கிட்ட இருந்து வந்த ரெசிபிஸ். வாங்குற எல்லா ப்ராடக்ட்டுமே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு தான் கொடுப்போம். ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் பண்ணுறோம். டுவெண்ட்டி இன்க்ரீடியன்ஸ் வந்து இதில் இருக்கு. கருப்பு கவுனி, முருங்கைக்கீரை porridge mix. இப்போ தான் வந்து காமன் பீப்புள்ஸ் நிறைய பேருக்கு வந்து இது கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு சின்ன டீம் வச்சு இதை பண்ணிட்டு இருக்கோம். பிரவுன் ரைஸ், முருங்கைக்கீரை porridge mix டயட்டுக்கு ரொம்பவே நல்லது. ஒரு ஸ்நாக் டைமுக்கு ஹோல்சமாக இருக்கும் இது. Sixty five varieties of other products இருக்கு.
ஹலோ my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம VideoShop சேனலில் ஸ்பெஷலான ஒரு வீடியோ. ஸோ இந்த ஸ்பெஷலான வீடியோ எதை பற்றி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹெல்த்தை பற்றி தான். பாட்டி காலத்துலலாம் வந்துட்டு யூஸ் பண்ண மெத்தடை வச்சு mum mum foods அப்படின்றவங்க வீட்லேயே வச்சு இந்த ஹெல்த் மிக்ஸு, பாதாம் drink mix, dry fruit mix, moringa மிக்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய விதமான healthy drinks and healthy mixes வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து எல்லா ஊர்களுக்கும் டெலிவரியும் பண்ணுறாங்க. இவங்களுக்குன்னு ஓனா வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜுமே இருக்கு. வீட்லேயே வச்சு ரொம்ப மினிமம் குவான்டிட்டியில் பண்ணி கொடுக்குறாங்க, அதுவும் ஆர்டர் பேஸில். இந்த மாதிரி healthy foods வந்து நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து இவங்க இதை எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க குழந்தைக்கு இவங்களோட பாட்டி கொடுத்த அந்த ரெசிபிஸை தான் வந்து இவங்க ப்ரிப்பேர் பண்ணி இப்போ நிறைய பேருக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களோட சர்க்கிளில் மட்டுமே, ரிலேட்டிவ்ஸ்க்கு அந்த மாதிரி மட்டுமே செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி நிறைய பேருக்கு கொடுக்கலாம், ஒரு நல்ல விஷயத்த நிறைய பேருக்கு வந்து ஸ்ப்ரெட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட ஆரம்பிச்சது தான் இந்த mum mum foods. உங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய ஹெல்த் மிக்சஸ் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு sixty to eighty varieties of products வந்து இவங்க கிட்ட இருக்கு.
ஹாய், என் பேர் வந்து ஹாஃபிலா. மம்மம் ஃபுட்ஸோட ஃபவுண்டர் நான். மம்மம் ஃபுட்ஸில் வந்து hundred plus varieties of products இருக்குது. ஃப்ரம் சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து சிக்ஸ்டி செவன்ட்டி இயர்ஸ் வரைக்கும் சாப்பிட்றதுக்கான எல்லா வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸும் நாங்கள் வச்சுருக்கோம். இது எல்லாமே கம்ப்ளீட்லி ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் தான். எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல், எம்எஸ்ஜி, அஜினமோட்டோ அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணாமல், without salt or white sugar எதுவுமே ஆட் பண்ணாமல் வீட்லேயே நாங்கள் செய்கிற ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் தான் இது. அதில் ஹண்ட்ரட் ப்ளஸ் வெரைட்டிஸில் நாங்கள் கொஞ்சம் இருக்கிற வெரைட்டிஸ் மட்டும் இப்போதைக்கு உங்களுக்கு காட்டுறோம். இதெல்லாமே வந்து இப்போ ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது, பெஸ்ட் செல்லிங் ப்ராடக்ட்ஸாக இருக்குது. அதை தான் இப்போ உங்களுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணுறோம். இந்த மம்மம் ஃபுட்ஸ்லேருந்து ப்ராடக்ட்ஸை ஏன் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து எல்லாமே hundred percent completely homemade products தான். நாங்கள் இதை வந்து பெரிய ஃபேக்ட்ரி அவுட்லெட்ஸ்லையோ அந்த மாதிரி எதுலையோ செய்கிறதில்ல. எல்லா லேடிஸ் டீம் வச்சு என்னோட அம்மா, கிராண்ட்மா அவங்க கிட்டேருந்து வந்த ரெசிபிஸ், அவங்க செஞ்சு கொடுக்குற ரெசிபிஸை தான் நான் வந்து இப்போ பேபிஸ்லேருந்து எல்டர்ஸ் வரைக்கும் சாப்பிட்லான்ற மாதிரி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, மார்க்கெட்டில் இருக்கிற எந்த விதமான அடிட்டிவ்ஸோ ப்ரிசர்வேட்டிவ்ஸோ ஒயிட் சுகர் கூட இல்லை, சால்ட்டு கூட இல்லை. ஸோ கம்ப்ளீட்லி சேஃப் வந்து பேபிஸ்க்காக. சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து நீங்கள் வந்து இந்த ப்ராடக்ட்ஸில் இருக்கிறத வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சாலிட் ஸ்டார்ட் பண்ணுற ஸ்டேஜ்ல இருந்து ப்ராடக்ட்ஸை வந்து கொடுக்கலாம் நீங்கள் பேபிஸ்க்கு. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் வீட்டிலே செய்கிறதுனால நிறைய பேட்சஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து செய்ய மாட்டோம், ரொம்ப கம்மியான பேட்சஸ்ல தான் செய்வோம். ஆக்சுவலாக நீங்கள் இப்போ ஒரு ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா ஆர்டருக்கு அப்புறமா வந்ததுக்கு அப்புறமா தான் நாங்கள் அதை வந்து செய்வோமே. இன்னைக்கு என்ன நம்ம டிஸ்பேச் பண்ண போகிறோமோ அதை தான் நாங்கள் வந்து செஞ்சு கொடுப்போம். வாங்குற எல்லா ப்ராடக்ட்டுமே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு தான் கொடுப்போம். ஸ்டாக் வந்து ஓல்டாக வச்சிருப்போமோ அப்படின்ற டவுட்லாம் வேணாம். த்ரீ டு ஃபோர் ஒர்க்கிங் டேஸ்க்குள்ள இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து உங்கள் கையில் கிடைக்கிற மாதிரி நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். அந்த கேப்பில் தான் நாங்கள் வந்து செஞ்சு உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் பண்ணுறோம். ப்ராடக்ட்ஸ் ஏதாவது ட்ரை பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா ட்ரையல் பேக் காம்போஸ்லாம் இருக்குது, அதை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த மாதிரியான ஃபுல் சைஸ் ப்ராடக்ட்ஸை வந்து நீங்கள் வந்து ட்ரையல் பண்ணி பார்க்கலாம். காட்டுற பிளாக் உரத் தால் மிக்ஸ் வந்து ஃபீமேல்ஸ்க்கு வந்து ரொம்பவே ஒரு நல்ல ஃபுட்டு, உமன் சூப்பர் ஃபுட்டுனே சொல்லலாம். டீனேஜ் கேர்ள்ஸ்லேருந்து கொடுத்தீங்க அப்படின்னா போஸ்ட்பார்ட்டம் பீரியட்ஸ், அதுக்கப்புறம் அது அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இடுப்பெலும்பு வலு பெறுறதுக்கெல்லாம் வந்து பிளாக் உரத் தால் மிக்ஸ் வந்து ரொம்ப நல்லது. இது வந்து நார்மலாக வீட்லேயே எல்லாருமே செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தது தான். இப்போ டைம் இல்லாத காரணத்தினால நிறைய பேர் வந்து இன்ஸ்டன்ட் ஃபுட்டுக்கு மாறிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான இன்ஸ்டன்ட் ஃபுட் தான் இது. பியூரா கொடுக்குறோம். நீங்க வந்து நம்பி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ப்ராடக்ட்டோட ஃபுல் இன்கிரீடியன்ட் லிஸ்ட், அதுக்கப்புறம் இதோட பெனிஃபிட்ஸ் என்ன, இதை எப்படி யூஸ் பண்ணலாம், இதை எப்படி சமைக்கலான்ற ஃபுல் லிஸ்ட்டும் இங்க இருக்கு. இது போக எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஒரு ஒரு ப்ராடக்ட்ஸுக்குமே இன்னோவேட்டிவான ரெசிபிஸோட வீடியோஸ்லாம் நாங்கள் போஸ்ட் பண்றோம். உங்களுக்கு எப்படி சமைக்கிறதுன்னு டவுட் இருந்தது அப்படின்னா நீங்க இதே பாரிஜ் மிக்ஸா பாரிஜாவும் யூஸ் பண்ணலாம், இல்ல நம்ம பாட்டி காலத்துலலாம் யூஸ் பண்ண மாதிரி களியாவும் கிண்டி அந்த மாதிரி யூஸ் பண்ணி சாப்பிடலாம், இல்ல லட்டூஸ் பண்ணலாம். இதுக்கான எல்லா ரெசிபிஸுமே நாங்க வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸை வாங்கி இதை எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியலனா வீடியோஸை பார்த்து கூட நீங்க கத்துக்கலாம். எப்படி பண்றதுன்னு கூட பார்த்து அந்த மாதிரி கூட நீங்க யூஸ் பண்ணலாம் இந்த ப்ராடக்ட்ஸை. அதோட மோட்டிவ் என்னன்னா ஹெல்த்தியான ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்க வந்து கன்சியூம் பண்ணணும். அதுக்கான டைம் இல்லை அப்படின்ற காரணத்தினால நிறைய பேர் வந்து அது செய்ய மாட்டாங்க. செய்யறதுக்கு அவங்களுக்கு தெரியாது, இல்ல டைம் இல்ல. இந்த மாதிரியான ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்ட்ல அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் கன்சியூம் பண்றதுக்கு. அவங்களுக்கு ஈஸியாக்குறதுக்காக தான் இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸை வந்து நாங்கள் ஹோம்மேடா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தது பாத்தீங்கன்னா இது வந்து டேட்ஸ் பவுடர். பேபிஸ்க்கு வந்து வீனிங் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பால் குடி நிறுத்தினதுக்கு அப்புறமா பால் வந்து அவங்க பசும்பால் ஏதாவது குடிப்பாங்க. அப்போ வெறும் பசும்பால் குடிக்கிறதுக்கு கூட அவங்க வந்து ஹெசிடேட் பண்ணுவாங்க. என்னோட பொண்ணுக்கு வந்து இப்போ டூ இயர்ஸ் ஆகுது. அவளுக்காக தான் நாங்கள் மெயினா இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அவளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு அவளுக்கு பிடிச்சதுனால தான் வந்து நாங்கள் வெளியில இருக்க பேபிஸ்க்கெல்லாம் கொடுக்கலாம், வெளியில இருக்க ஆளுங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணோம். அவ ஆக்சுவலா இந்த பால்ல வந்து இந்த டேட்ஸ் பவுடரை கலந்தா ஒரு மைல்டான ஒரு ஸ்வீட்னஸ் கிடைக்கும். இதுவே நாங்கள் வந்து சுகர் ஆட் பண்ணாலோ இல்ல நாட்டு சக்கரை எது ஆட் பண்ணாலுமே அது சுகர் தானே. அதோட பெனிஃபிட்ஸை விட இந்த டேட்ஸ் பவுடரோட பெனிஃபிட்ஸ் வந்து ஜாஸ்தியாவே இருக்கு. அனிமியாலாம் இல்லாம ப்ரிவென்ட் பண்ணும் பேபிஸ்க்கு ரொம்ப நல்லது. அதனால தான் வந்து நாங்கள் வந்து டேட்ஸ் பவுடரை போட்டு பாலில் வந்து கலக்கி கொடுத்துருவோம். அப்படியே ஃபில்டர் பண்ணி கொடுத்தா போதும். டேட்ஸோட பெனிஃபிட்ஸும் இருக்கும், பாலும் குடிப்பாங்க, அதுக்கப்புறமா பாலோட பெனிஃபிட்ஸும் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும் இந்த டேட்ஸ் பவுடர் ஆட் பண்ணனால. வெறும் பேபிஸ்க்கு மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஏதாவது ஒரு ப்ரோட்டீன் ஷேக் எடுக்கிறோம் வெயிட் லாஸ்க்காக, அப்படி இல்லைனா வந்து ரோட்டி ஃப்ளோரு, குக்கி, இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் ஏதாவது செய்கிறோம் அப்படின்னா கூட சுகருக்கு பெஸ்ட் ரிப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கும் இந்த டேட்ஸ் பவுடர். அதுக்காக தான் வந்து இந்த ப்ராடக்ட்டை மெயினாக நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். மார்க்கெட்டில் நிறைய டேட்ஸ் பவுடர்லாம் இருக்குது, அது மாதிரி தான் இதுவும். பட் வந்து இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலாகவே டேட்ஸ் மட்டும் தான் போட்டிருக்கோம், வேற எதுவுமே போடல. நீங்களே பாருங்க, இன்கிரீடியன்ஸ் லிஸ்ட்ல வெறும் டேட்ஸ் மட்டும் தான் இருக்கு. டேட்ஸை மட்டும் ஃபுல்லாக வாங்கி அதை ஃபுல்லாக கழுவி ட்ரை பண்ணி காய வச்சு நல்லா அதுக்கப்புறம் வறுத்து அப்புறமா பவுடர் பண்ணி சேவ் பண்ணி உங்க கைக்கு வந்து கிடைக்குது. நீங்க வீட்டில் எப்படி உங்க குழந்தைங்களுக்கு ஒரு ப்ராடக்ட்டை ரெடி பண்ணி கொடுப்பீங்களோ அதே மாதிரி ஒரு லவ் அண்ட் சப்போர்ட்டோட தான் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு நாங்கள் சேல் பண்றோம். நெக்ஸ்ட் வந்து இந்த sprouted health mix twenty ingredients வந்து இதுல இருக்கு. எல்லா விதமான பல்சஸ், கிரெயின்ஸ், அதுக்கப்புறம் வந்து நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே இதுல ஆட் பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட் நியூட்ரிஷன் பேக்கேஜா இந்த வந்து ஹெல்த் மிக்ஸ் இருக்கும். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை வந்து குடிக்கலாம். வெயிட் கெயினுக்காகவும் குடிக்கலாம், வெயிட் லாஸ்க்காகவும் குடிக்கலாம். பட்டர் மில்க் அந்த மாதிரி ஆட் பண்ணி வெயிட் லாஸ்க்காக குடிக்கலாம். ரோட்டி ஃப்ளோர்ல ஆட் பண்ணலாம், இல்லைன்னா தோசை மாவுல கூட ஆட் பண்ணி தோசை மாதிரி கூட சுட்டு கொடுத்துடலாம். உங்களுக்கு வந்து இதோட மோட்டிவ் என்னன்னா இதோட சத்து உங்களுக்கு போகணுமே தவிர இன்னோவேட்டிவா எந்த ரெசிபிஸ் பண்ணி வேணாலும் இதை சாப்பிடலான்றதுக்காக தான் இதை பவுடர் ஃபார்ம்ல இந்த மாதிரி பேக்கேஜிங்ல நாங்க வித்துட்டு இருக்கோம். இது பின்னாடியே பாத்தீங்கன்னா என்ன இன்கிரீடியன்ஸ் இருக்கு அப்படின்றதையும் நாங்க வந்து ஆட் பண்ணிருக்கோம். இந்த இன்கிரீடியன்ஸ் தவிர வேற எதுவுமே ஆட் பண்ணல. பேபிஸ் வந்து ஸ்டார்டிங்ல வந்து சாலிட்ஸ் ஸ்டார்ட் பண்ண உடனே என்ன ஃபுட் கொடுக்கறது அப்படின்னு நிறைய நியூ மதர்ஸ்க்கு வந்து தெரியாது. ஆக்சுவலா பெரியவங்க வீட்டுல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு தருவாங்க. சப்போஸ் அந்த மாதிரி யாருமே இல்ல, நியூ மதர்ஸ் மட்டும் தனியா இருக்காங்க பேபிஸை வச்சு அப்படின்னா அவங்களால இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்க முடியாது. பட் அவங்களுக்கு கண்டிப்பா டைம் இருக்காது. ஏன்னா எனக்கும் ஒரு பொண்ணு இருக்கா, டூ இயர்ஸ் ஆகுது. அவளை வச்சுட்டு என்னால எல்லா ப்ராடக்ட்டும் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா என்னாலே முதல்ல செஞ்சு முடிக்க முடியாது அந்த டைம்ல. அந்த மாதிரி டைம் இருக்காத சமயத்துல இந்த பாரிஜ் மிக்சஸ்லாம் வாங்கி சும்மா லைட்டா நீங்க சுடுதண்ணில பாயில் பண்ணலாலோ இல்லைன்னா மில்க்ல பாயில் பண்ணி இந்த மாதிரியான ஒரு மீலா இதை கொடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து டாட்லர்ஸ் இருக்காங்க, ஸ்கூல் கோயிங் கிட்ஸ் இருக்காங்க அப்படின்னா இதுல நீங்க ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். அவங்களுக்கு தெரியவே தெரியாது சுத்தமா. இந்த மிக்ஸையும் டேட்ஸ் பவுடரையும் ட்ரை ஃப்ரூட்ஸ் பவுடரையும் ஆட் பண்ணி கூட நீங்க பணியாரம் மாதிரி சுடலாம், இல்ல குக்கீஸ் மாதிரி செய்யலாம், இல்ல பேன் கேக் மாதிரி செய்யலாம். உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. எப்படி வேணா இதை வந்து இன்னோவேட்டிவா ரெசிபிஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா இந்த கருப்பு கவுனி முருங்கைக்கீரை porridge mix. இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வந்து எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் வந்து கருப்பு கவுனி அரிசியோட பெனிஃபிட்ஸ் வந்து இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து இதை வந்து அவங்க டயட்ல ஆட் பண்ணணும்னு சொல்லி நான் சொல்லுவேன். இப்போ வெயிட் லாஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரியான பாரிஜ் மிக்சஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். உங்களை ஃபுல்லாவும் வச்சிருக்கும், அதே சேம் டைம்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்க வீட்டில் ஒரு கஞ்சி செஞ்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா என்ன நீங்க ஆட் பண்ணுவீங்களோ அது மட்டும் தான் நாங்கள் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஈஸியான வெர்ஷனா இது இருக்கும். ஒரு குக்கர்ல ஜஸ்ட் போட்டு வாட்டர் ஆட் பண்ணி ஒரு two whistles or three whistles வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பாரிஜ் வந்து ரெடி ஆகி கையில கிடைச்சிரும். ஆஃபீஸ் போற அவசரத்துலயோ இல்ல ஸ்கூல் கிளம்புற அவசரத்துலயோ இதை சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம். அந்த மாதிரி தான். மெயினா வந்து வீட்ல இருந்து பறிச்ச முருங்கைக்கீரை தான் வந்து காய வச்சு கருப்பு கவுனி அரிசி கூட சேர்த்து ஆட் பண்ணி வச்சிருக்கோம். இதுல என்ன இன்கிரீடியன்ஸ் இருக்கு, என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு இதுலயே பின்னாடி போட்டிருக்கோம். கருப்பு கவுனி அரிசி பெனிஃபிட்ஸ் வந்து இப்ப ரீசெண்டா வந்து இன்டர்நெட்ல ஃபுல்லா வைரல் ஆயிட்டு இருக்கு. நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு சொல்றேன். ஒரு காலத்துல வந்து ராஜாக்களும் அவங்கள சுத்தி இருக்கிறவங்களும் மட்டும்தான் வந்து இந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்களாம். இதுக்கு வந்து ஃபார்பிடன் ரைஸ்ன்னு பேரு. சைனாலலாம் இது சாப்பிட்டா ரொம்ப பெரிய குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களா அந்த மக்களுக்கெல்லாம். இப்போதான் வந்து காமன் பீப்புள்ஸ் நிறைய பேருக்கு வந்து இது கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த மாதிரியான இன்கிரீடியன்ஸை தான் ஹேண்ட் பிக்டு எல்லாத்தையும் தேடி எடுத்து நாங்களே ட்ரை பண்ணி ஒரு சின்ன டீம் வச்சு இதை பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா சேம் அதே கருப்பு கவுனி அரிசி கஞ்சி மாதிரியே இது வந்து பிரவுன் ரைஸ் முருங்கைக்கீரை porridge mix. இதுலயும் சேம் அதே இன்கிரீடியன்ஸ் தான் ஆட் பண்ணிருக்கோம். பட் வந்து கருப்பு கவுனி அரிசிக்கு பதிலாக பிரவுன் ரைஸ் ஆட் பண்ணிருக்கோம். பிரவுன் ரைஸோட பெனிஃபிட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். ஒயிட் ரைஸ்க்கு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவா இதை வந்து யூஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம டயட்டுக்கு ரொம்பவே நல்லது. டயட்ல இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்குலாம் வந்து இந்த porridge mix வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரியான porridge mix உங்க வீட்ல இருந்தது அப்படின்னா நீங்க வந்து ஈஸியா இதை செஞ்சு உங்க வீட்லயே செஞ்சு சாப்பிடலாம். டைமும் ரொம்ப கன்சியூம் பண்ணாது, டேஸ்ட்டும் நீங்க நினைக்கிற மாதிரி சூப்பரா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரை ஃப்ரூட் பவுடர். குழந்தைங்க வந்து நட்ஸை வந்து முழுசா சாப்பிட முடியாது. சில டைம்ல வந்து உங்களுக்கு லேசியா இருக்கும் ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் எல்லாம் கிரைண்ட் பண்ணி இல்ல ஆட் பண்ணி கொடுக்கறதுக்கு. அந்த மாதிரி சமயத்துல இல்ல குக்கீஸ்லயோ இல்ல நீங்க வைக்கிற ஸ்வீட்ஸ் ஏதாவது வேற ஏதாவது நீங்க ஸ்வீட் செஞ்சீங்க அப்படின்னாலும் வார்ம் மில்க்ல இந்த ட்ரை ஃப்ரூட் பவுடரை ஆட் பண்ணி சும்மா ஒரு ஜாகரி பவுடர் ஏதாவது போட்டு ஆட் பண்ணி கொடுத்தாலே இது வந்து ஒரு ஹோல்சம் மீலா வந்து உங்க கிட்டுக்கோ உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கோ இருக்கும். பின்னாடி ஃபுல்லா தெளிவா இருக்கு. பாதாம் ஃபிளேவர் போட்டு ஒரு கிடைக்கிற மார்க்கெட்ல நார்மலா கிடைக்கிற ஒரு பாதாம் மிக்ஸ் அப்படின்னு. ஆக்சுவலா இது எந்த ஃபிளேவரும் ஆட் பண்ணாம ஒரிஜினலா பாதாம் அண்ட் பிஸ்தாஸ் இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி போட்டு ஒரிஜினலா உள்ள பாதாமோட ஃபிளேவர் இருக்கிற பாதாம் மிக்ஸ் தான் இது. இந்த ட்ரிங்க் மிக்ஸை நீங்க ஆட் பண்ணீங்க அப்படின்னாலே பாதாமோட ஃபுல் பெனிஃபிட்ஸுமே உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து நார்மலா ஒரு மில்க்ல, ஹாட் மில்க்லயோ இல்ல கோல்ட் மில்க்லயோ ஆட் பண்ணி ஒரு ஸ்நாக் டைமுக்கு ஹோல்சமா இருக்கும் இது. அப்படி இல்லைன்னா உங்க வீட்ல யாரோ கெஸ்ட் வராங்க அப்படின்னா டீ காஃபிக்கு பதிலாக கூட நீங்க இந்த பாதாம் ட்ரிங்க் மிக்ஸை கொடுக்கலாம். ஸ்வீட்டுக்கு ஒயிட் சுகர் கூட ஆட் பண்ண வேண்டிய தேவையில்லை. ஏன்னா இதுல வந்து பனக்கற்கண்டு பாம் கேண்டி வந்து ஆட் பண்ணிருக்கு. ஒண்ணுமே இல்ல, வெறும் ஒரு பாலை கொதிக்க வச்சு இந்த மிக்ஸை உள்ள போட்டு லைட்டா கலக்கி குடிச்சா போதும். பெருசா வேலை எதுவுமே இருக்காது. டேஸ்டாவும் ஒரு ட்ரிங்காவும் இது இருக்கும். குழந்தைங்களுக்கு வெளியில கிடைக்கிற ஜங்கான ஹெல்த் ட்ரிங்க்ஸ்க்கு பதிலாக இந்த மாதிரியான ட்ரிங்க்ஸை வந்து வாங்கி மிக்ஸ் பண்ணி கொடுத்தா ஒரு டியூஷனுக்கு போறதுக்கு முன்னாடியோ ஸ்கூல் விட்டு வந்ததுக்கு முன்னாடியோ அவங்களுக்கு ஒரு ஃபில்லிங்கான ஒரு ட்ரிங்கா இது இருக்கும். இதுவும் ஒரு டயட் ரெசிபிக்கானது தான். ஓட்ஸ் மூங் தால் porridge mix. இது ஓட்ஸும் மூங் தாலும் போட்டு ஒரு காம்பினேஷன்ல இது செஞ்சிருக்கோம். ஆக்சுவலா இதுல வந்து எல்லா ஸ்பைசஸும் ஆட் பண்ணிருக்கோம். ஜஸ்ட் குக்கர்ல போட்டு வாட்டர் ஒரு டூ கப்ஸ் ஆட் பண்ணி ஒரு two whistles or three whistles வச்சாலே போதும். இந்த டேஸ்டியான porridge mix உங்களுக்கு கிடைச்சிரும். பெஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் ஆப்ஷன் தான் இது. ஓட்ஸோட பெனிஃபிட்ஸ் நார்மலாவே உங்க எல்லாருக்குமே தெரியும். வெயிட் லாஸ்க்கு ஒரு நல்ல இன்கிரீடியன்ட் தான் வந்து ஓட்ஸ். அது கூட புரோட்டீனுக்கான மூங் தாலும் இதுல ஆட் பண்ணிருக்கோம். வெயிட் லாஸ் ஜேர்னில ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்க வெயிட் லாஸும் ஸ்பீடா இருக்கும், ஈஸியாவும் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மசாலா மில்க் மிக்ஸ். இந்த மாதிரியான ஒரு கோல்டான வெதர்ல இந்த மாதிரி ஒரு மசாலா மில்க் நீங்க உங்கள் டயட்டில் ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் இம்யூனிட்டிக்கு பூஸ்டிங்காக இருக்கும். என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்றதோ பின்னாடி ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டில் நம்மளோட அம்மா இல்லை நம்ம கிராண்ட்மா என்ன கொடுப்பாங்களோ மஞ்சள், பெப்பர், சுக்கு இந்த மாதிரியான இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணி ஒரு சூடான ஒரு பாலில் நம்ம கலந்து குடிக்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு ட்ரிங்க் தான் இது. இந்த ட்ரிங்கை நீங்கள் பெட் டைம் ட்ரிங்காக யூஸ் பண்ணி குடிக்கலாம். இம்யூனிட்டிக்கு ரொம்ப நல்லது. கிட்ஸுக்கு அடிக்கடி கோல்டு இந்த மாதிரி கேட்ச் பண்ணிட்டு வராங்க அப்படின்னா மசாலா மில்க் மிக்ஸ் அவங்களோட டயட்ல ரொட்டீனாக ஆட் பண்ணீங்க அப்படின்னா அவங்களோட இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகிறதுக்கு ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரவுட்டட் ராகி பவுடர். இது வேற ஒண்ணுமே இல்லைங்க, ராகியை வாங்கி ஸ்ப்ரவுட் வர வச்சு நேச்சுரலாகவே ஸ்ப்ரவுட் வர வச்சு அதை நல்லா காய வச்சு வறுத்து இந்த மாதிரி பவுடர் பண்ணி கொடுக்குறோம். ராகி வந்து சவுத் இந்தியன் ஹவுஸ் ஹோல்டில் எல்லாருமே வந்து அவங்க குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்குற ஃபுட்டாக தான் நாங்கள் வந்து இதை நினைக்கிறோம். ஃபர்ஸ்ட் மோஸ்ட் ஆஃப் the வீட்டுங்களில் வந்து இந்த மாதிரி இந்த ராகி பவுடரை தான் வந்து குழந்தைங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபுட்டாக கொடுப்பாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஸ்பெஷலாக பேபிஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் இந்த ஃபுட்டை மட்டும் நான் சொல்லுவேன். இதை வந்து உங்க ரோட்டி மிக்ஸாவோ இல்லைனா தோசை மாதிரியாவோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பேன் கேக்கு, குக்கீஸ் எது வேணா இந்த ஃப்ளாரை வந்து நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிடலாம் உங்க டயட்ல. உங்க பேபிக்கு ஃபர்ஸ்ட் நீங்க இந்த ஃபுட்டை கொடுக்குறீங்க அப்படின்னா அயன் கண்டென்ட் வந்து இதுல ஜாஸ்தியா இருக்கு. வீட்டில் பெரியவங்க இல்லை அப்படின்னா இதையே நீங்க செஞ்சு உங்க பேபிஸ்க்கு கொடுக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபான ப்ராடக்ட் இது பேபிஸ்க்கு. இந்த ப்ராடக்ட்ஸ் மட்டும் இல்லாம இதை தாண்டி எங்ககிட்ட sixty five varieties of other products இருக்கு. இதெல்லாம் நீங்க எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போய் பார்க்கலாம். என்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கு, அதோட குவான்டிட்டி, ரேட்டு எல்லாமே அதுல தெளிவா மென்ஷன் பண்ணியிருப்போம். எல்லா ப்ராப்ளம்க்குமே சொல்யூஷன் உள்ள ப்ராடக்ட்ஸ் இருக்கு. ஆக்சுவலா இப்போ பார்க்க போனீங்கன்னா டயபெட்டிஸ்க்கு, பிசிஓஎஸ்க்கு இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்க்குலாம் நேச்சுரலா நீங்க என்ன கன்சியூம் பண்ணணும்னு உங்களுக்கு உங்க டாக்டர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அந்த ப்ராடக்ட்ஸை தான் நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக அதில் போட்டிருக்கோம். ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலை நீங்க லீட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இதுல இருக்க பாரேஜ் மிக்சஸ் மாதிரியே இன்னும் பல வெரைட்டிஸ் ஆஃப் பாரேஜ் மிக்சஸ் எங்க கிட்ட இருக்கு. அது போக ஆட்டா மிக்சஸ்லாம் இருக்கு. கம்பு, சோளம், திணை இந்த மாதிரியான மல்டி கிரெயின் ஆட்டாவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம வெறும் இப்போ நீங்க இண்டிவிஜுவலா சோளம் ஃப்ளோர் வேணும், கம்போட ஃப்ளோர் மட்டும் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் எங்க கிட்ட தனியாகவும் கிடைக்கும். இது போக மால்ட் வெரைட்டிஸ் இருக்கு. கிட்ஸுக்கு ஈஸியா ஹெல்த் ட்ரிங்க் மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்குற மால்ட் வெரைட்டிஸ் இருக்கு. அப்புறம் நட்ஸ் வெரைட்டிஸ். நட்ஸ் வெரைட்டிஸ் எப்படின்னா ஃபிளேவர்ட் நட்ஸ் இருக்கு. டிஃப்ரெண்ட் ஃபிளேவர்ஸ்ல நட்ஸ் இருக்கும். நீங்களே கூட பிளெயின் வெரைட்டிஸ் உங்களுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஃபிளேவர்ட் வெரைட்டிஸ்ல மக்கனா நட்ஸ் எல்லாமே இருக்கு. எங்க ப்ராடக்ட்ஸோட டீடைல்ஸ் எல்லாமே எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருக்கு. உங்க ஹவுஸ் ஹோல்ட்ல நீங்க எந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ப்ராடக்ட்ஸை வாங்கி அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்காகவே இந்த ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோவை இன்றைக்கி நம்ம உங்களுக்காக கொடுத்துருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.